Welcome to Raha home. நான் அனு. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் வந்து எங்களுக்கு ஒரு 15 மினிட்ஸ் தூரத்தில் சித்தர் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு கோயில் இருக்குது. ஸோ அங்கே நாங்கள் சாமி கும்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனோம். ப்ளஸ் வந்து இன்னொரு ஒர்க்குக்காக போயிருந்தோம். தம்பிக்கு வந்து முடி கட்டுறதுக்காக போயிருந்தோம். அந்த முடி கட்டுறது அப்படின்றத நான் பின்னாடி சொல்கிறேன். ஸோ இந்த ஏரியாவுக்குள்ளே என்ட்ரான உடனே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஃபீலாக இருக்கும். நல்லா க்ரீனிஸாக ஃபுல்லாக மலை அடிவாரத்தில் வந்து சித்தர் வந்து உட்காந்துருப்பார். ஸோ நல்லா போய் சாமி கும்பிட்டுட்டு வந்தோம். பார்த்தீங்கன்னா நாங்கள் யதார்த்தமாக தான் கோயிலுக்கு போயிருந்தோம். இன்றைக்கி வந்து நார்மலாக நட சாத்தியிருப்பாங்கன்ற மைண்ட் செட்டில் தான் போனோம். பட் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோயிலில் வந்து பூஜையெல்லாம் போயிட்டு இருந்துச்சு. தேர்லாம் வந்து இழுத்துட்டு இருந்தாங்க. நல்லா வந்து சித்தர் கோயிலில் போய் நல்லா சாமி கும்பிட்டுட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த சொறி சிரங்கு அப்புறம் வெண்புள்ளிகள் இந்த மாதிரி வந்து உடல் விஷயங்கள் இதுக்கெலாம் வந்து சாமி இந்த சித்தர்கா சாமி கோயிலில் வந்து தண்ணியெல்லாம் இருக்கும், கிணத்து தண்ணி. அந்த தண்ணியிலலாம் குளித்தா வந்துட்டு நோய் விடுபடும் அப்படின்ற மாதிரி ஒரு இது இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து அதுக்காகவே வந்து எதுனாலும் வேண்டிக்கிட்டு வருவாங்க. அப்புறம் பௌர்ணமி அமாவாசை அன்னைக்கு வந்து இந்த கோயில் பயங்கர பிரம்மாண்டமாக இருக்கும். அன்னதானம்லாம் போட்டு பயங்கரமாக இருக்கும். இந்த கிணத்துல தான் வந்து எல்லோரும் குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அங்கிட்டு ஒரு பின்னாடி ஒரு கிணறு இருந்துச்சு. அந்த கிணத்துலலாம் குளித்தா வந்து இது வந்து மூலிகை தண்ணீர் அப்படின்ற மாதிரியும் சொல்லுவாங்க. ஸோ அப்படியே வந்து சாமி வந்து திருத்தேர் இழுத்துட்டு வந்தாங்க. ஸோ நாங்கள் அப்படியே அவங்களுக்கு பின்னாடியே வந்து கொஞ்சம் நேரம் போயிட்டு வந்தோம். அன்றைக்கி வந்து வளர்பிறை பிரதோஷம். ஸோ அதனால் வந்து இந்த பூஜையெல்லாம் நடந்துட்டு இருந்திருக்கும் போல். நான் வந்து கும்பாபிஷேகம் முடிச்சுட்டு போகவே இல்லை. ஸோ அதனால் கும்பாபிஷேகம் முடிச்சுட்டு போகும்போது கோயில் ரொம்ப அழகாக நல்லா ரெடி பண்ணியிருந்தாங்க. முன்னாடி கூட கொஞ்சம் பழமையாக இருக்கும். இப்போ வந்து நல்லா ட்ரெண்டிங்காக சூப்பராக சாமி ரெடி பண்ணியிருந்தாங்க. அழகாக சுற்றி வர்றதுக்கு ப்ளஸ் பிளேஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். இங்கே வந்து என்னென்னா ஒரே ஒரு ப்ராப்ளம் என்னென்னா இங்கே வந்து குரங்கு அதிகமாக இருக்கும். எனக்கு அதுதான் அந்த பயத்துக்காகவே நான் போகிறதுக்கு பயந்துட்டுருப்பேன். அப்புறம் அப்படியே வந்து தேருக்கு பின்னாடியே வந்து சுற்றி வந்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து இங்கே பத்திரகாளி அம்மன் இருப்பாங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா முருகர் வந்து கொஞ்சம் மலை மேலே ஏறி இருப்பார். அந்த மலைக்கு வந்து பார்த்திங்கன்னா பைக்லேயும் நம்ம போகலாம், ஆட்டோலேயும் போகலாம், கார்லேயும் போகலாம். ப்ளஸ் ஸ்டெப்ஸும் இருக்கும். ஸோ நீங்கள் ஸ்டெப்ஸில் போகிறதுனாலும் போகலாம். இந்த வழியாக தான் ஸ்டெப்ஸ் வரும். நாங்கள் வந்து மலை வழியாக வந்து பைக் வழியாக தான் ஏறினோம். ஏறிட்டு அப்படியே போய் வந்து சாமி வந்து பூஜை பண்ணிகிட்டு இருந்தாங்க. நல்லா வந்து அப்பன் முருகரை வந்து நல்லா தரிசிச்சுட்டு இந்த சஷ்டிக்கு பையன் தான் வந்து பயங்கரமாக விளையாண்டுட்டு இருந்தான். என்னென்னா நான்லாம் வந்து இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு யோசிக்கிற காரணமே குரங்கு தான். இவன் என்னடானா குரங்கோட குடும்பமே நடத்திடுவான் போல். அந்த அளவுக்கு போய் ஹாய் ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். எனக்கு ஒரே சிரிப்பாயிடுச்சு. நம்மளாம் பக்கத்தில் கூட போக மாட்டோம், இப்போ உள்ள வாண்டிங்களா அவ்வளோ தைரியமாக அது கூடயே போயிட்டு இருந்தாங்க. இவங்க வந்து இங்கேருந்து பார்க்கும்போது எங்கள் கம்பெனி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா கரெக்டாக கம்பெனிக்கு பின்னாடி தான் வந்து இந்த கோயில் இருக்குது. ஸோ அப்படியே வந்து நின்று எல்லாத்தையும் இயற்கை அழகெல்லாம் ரசிச்சுட்டு முருகன் கோயில் வந்து நல்லா மேலே இருந்தனால அன்றைக்கி வந்து கிளைமேட்டும் சூப்பராக இருந்துச்சு. அப்படியே ஒரு மோடமாக அப்படியே அமைதியாக இருந்துச்சு. வெயிலே இல்லையா. ஸோ நல்லா நின்று சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வந்து கிளம்பிட்டோம்.
முடிக்கயிறு கட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அது என்னன்னா வந்து பார்த்திங்கன்னா, அந்த சித்தர்களில் அவர் ஒரு சித்தர் மாதிரி அந்த குடும்பம் வந்து 100 வருஷமாக இந்த முடிக்கயிறு அப்படின்றது கட்டிகிட்டு இருக்கிறாங்களாம். இது என்னென்னா, குழந்தைங்க வந்து பெரியவங்க வரைக்கும் ஏதாவது முடியல, லூஸ் மோஷன் போகுது, இல்லை ஃபீவர் அடிக்குது, நைட்டில் வந்து அழுதுகிட்டு எந்திரிக்கிறாங்க அப்படின்னா இந்த முடிக்கயிறு அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு மஞ்சள் கலர் கயிறில் வந்து அந்த கயிறு கட்டி விடுவாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக கோயிலுக்கு ஆப்போசிட் ரோட்டில் லெஃப்ட் சைடில் இருக்குது, ரைட் சைடில் இருக்குது. ஸோ வந்து நீங்கள் அந்த இடத்துல போர்டே வச்சுருப்பாங்க. இல்லைன்னா நீங்கள் கோயிலுக்கிட்ட வந்து யார்ட்டையாவது கேட்டிங்கன்னா கூட அந்த பிளேஸை வந்து கரெக்டாக சொல்லிடுவாங்க. ஏன்னா ஒரு பிளேஸ் தான் அந்த இடத்துல கட்டுற இடம் இருக்குது. ஸோ குழந்தைங்களுக்கு வந்து அது ஆனால் 1 மந்த்து தான் வந்து அதோட பவர்னு சொல்லுவாங்க. 1 மந்த் ஆஃப்டர் திருப்பி கட்டணும். இல்லை அப்படின்னா நீங்களே அந்த கயிறை கட்டி விட்ருவாங்க. கட்டி விட்டோடனே அதுவாக கலண்டு விழுகிற வரைக்கும், கலண்டு விழுந்ததுக்கப்புறம் தலையை சுற்றிட்டு தூக்கி போட்டுடலாம். அதுதான் வந்து அந்த கயிறோட ப்ரொசீஜர். நாங்கள் வந்து முடியல அப்படின்னா மட்டும் தான் போய் கட்ட போவோம். ரெகுலராகலாம் நாங்கள் வந்து கட்ட மாட்டோம். பேய்க்கும் பாருங்கள் நோய்க்கும் பாருங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தான் போய் கட்ட போகிறது. Thanks for வாட்சிங்.